இன்னைக்கு வந்து வேதாகமத்தில் சிறந்த பெண்ணா வந்து கடவுள் எனக்கு கொடுத்தது பாத்திரம் வந்து யாருன்னா ரெபேக்காள். அவங்க வந்து ஈசாக்கின் மனைவியும் பெத்துவேலின் மகளுமான ரெபேக்கா. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா மகா சௌந்தரியமும் ரூபவதியா இருந்தாங்க, ரொம்ப வசதியானவங்க. அவங்களுடைய பேர்ல என்ன ரெபேக்கா என்றால் லோப்ஸ் ஆஃப் ரோப்புன்னு பேர், முடிச்சுகளின் நிரம்பிய கயிறுன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அவ்வளவு அழகானவங்க. அவங்களுடைய குணங்களை பத்தி நான் இப்ப சொல்ல போறேன். ஒரு ஒரு குணம் நல்ல என்ன பண்ற நல்ல தயால குணமா. முதல்ல அவங்க வந்து சிறந்த தயால குணம், அடுத்தது இரக்க குணம், அடுத்தது வந்து குறிப்பறிந்து தானாகவே உதவி செய்கிற அந்த குணம் இருந்தது. குறிப்பறிந்து தானாகவே உதவி கேட்கணும்ன்றது இல்லை அவங்க கிட்ட இல்ல, தானாவே அவங்களுக்கு இது உதவி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிந்து உதவி செய்யற குணம் இருந்துச்சு. நல்ல சுறுசுறுப்பா இருந்தாங்க, கடின உழைப்பாளி. அப்புறம் பெரியவர்களை மதிக்கும் பண்பு, பெரியவர்களை மதிக்கும் பண்பு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டாலிட்டினா அது வந்து உபசரணை. அடுத்தது குணஸ்தானம், எல்லா குணங்களையும் பெற்றாங்க. முதல்ல அவங்க ரூபவதி சொன்ன ரொம்ப மகா ரூபவதியா இருந்தாங்களே, அதுல என்ன சிறந்தது, அவங்க அழகுலேயே ரொம்ப சிறந்தது அவங்க கடவுள் வைத்த தெய்வ பக்தி தான். ஆபிரகாம் வந்து தேவன் சித்தப்படிதான் தன்னுடைய மருமகள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து எலியாசர் தன்னுடைய ஊழியக்காரர் எலியாசரை அனுப்புறாரு. அவர் வார்த்தை சொல்லி அனுப்புவார், நீ போய் தண்ணி குடிக்கும் போது யார் எந்த பெண் வந்து நீங்க கேட்காமலே ஒட்டகங்களுக்கு நான் நீர் எடுத்து குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லி யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பெண் தான் வந்து கடவுள் தேர்ந்தெடுத்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரி இவரும் போற புறப்பட்டு போறாரு. அங்க இருக்கிற கிணறுலாம் சாதாரண படிக்கட்டுலாம் இருக்காது. அப்படி எப்படி இருக்கும்னா பாறையிலே குடஞ்சிருக்கும். அந்த படிக்கட்டுல இறங்கிதான் அவங்க வெறுங்கால இறங்கிதான் உள்ள இறங்கி தண்ணி எடுத்துட்டு அவங்க லைஃப் மேல வரணும். அவங்க அந்த அளவுக்கு கடினமான வேலையா இருக்கும் தண்ணி எடுக்கிறது. இவர் போயிட்டு அதே மாதிரி அங்க போனோடனே கரெக்டா அந்த இடத்துல ரெபேக்கா வராங்க. ரெபேக்கா அந்த இடத்துக்கு கரெக்டா வந்த உடனே தண்ணி குடிக்க கேட்கிறாரு. கேட்ட உடனே அவங்க என்ன பண்ணாங்க, தண்ணியை கொடுத்தது மட்டும் இல்லாம உங்க ஒட்டகங்களுக்கும் நான் நீர் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒட்டகம் எப்படின்னா தாகமா இருந்தா நூறு லிட்டர் தண்ணி குடிக்கும். ஏறக்குறைய ஒரு பத்து ஒட்டகங்களோட போயிருப்பாரு. அப்ப நினைச்சு பாருங்க, கணக்கு போட்டு பாருங்க எந்த அளவுக்கு அவங்க ஓடி ஓடி போய் இறங்கி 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 தண்ணி எடுத்து அந்த அளவுக்கு தண்ணி கொடுத்தாங்க. அவர் வெறும் குடிக்கிறது கூட தான் கேட்டார், எனக்கு குடுங்க தான் கேட்டார். ஆனா அவங்க எந்த அளவுக்கு பாருங்களேன், ஒட்டகங்கள் மேல ஒரு கரிசனை எவ்வளவு பயணம் செய்து வந்திருக்காங்க. அவங்க வந்து நினைக்கல இவங்க வெளியார் தானே நான் உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. அதுதான் அந்நிய அந்த எபிரேயர் பதிமூணுல ரெண்டு இருக்கு பாருங்க. அந்நியரை வரவேற்று விரு விருந்தோம்புதல் மறவாதேன்னு சொல்லிட்டு போட்டு பாருங்க. அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதேன்னு போட்டு பாருங்க. அதே மாதிரி ஒன்று பேதுருலையும் நான்கு ஒன்பதுல முணுமுணுக்காமல் விருந்தோம்பல் செய்யுங்கள். அந்த ரெண்டு பாயிண்ட்டும் அவங்க கிட்ட ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனாலதான் கடவுள் வந்து அவ்வளவு அழகா அவங்க வழி நடத்திருக்காரு. அடுத்தது இந்த குணத்தை வந்து நாமளும் வளர்த்துக்கணும். உபசரிக்கிற குணத்தை நாம மட்டும் இல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு முதல்ல சொல்லி சொல்லி கொடுக்கணும். அதுதான் மிகப்பெரிய முக்கியம். நம்ம பிள்ளைகளுக்கு வீட்டுக்கு வந்தா இந்த மாதிரி வந்து தண்ணி எடுத்து கொடுக்கணும், எப்படி வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி கொடுக்கணும். அது ஒரு மிகப்பெரிய பண்பு ரெபேக்கா வந்து நம்மளுக்கு சொல்லி தராங்க. தொடக்க நூல் இருபத்தி நாலு ஐம்பது.
அதற்கு லாபானும் பெத்துவேலும் மறுமொழியாக, இச்செயல் ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது. நாங்கள் உம்மிடம் இதற்கு சாதகமாகவோ பாதகமாகவோ ஒன்றும் சொல்லக்கூடாது.
Praise the Lord. அப்ப ஆபிரகாம் சொன்ன வார்த்தைப்படி ரெபேக்காள் நடந்ததுனால அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, இதுதான் நம்முடைய தலைவர் ஈசாக்கு தகுந்த மணப்பெண் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு உடனே வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாம அவங்க பாருங்க உடனே கடவுளுடைய திட்டத்துக்கு நீங்க யாரு, நீங்க யாரும் எனக்கு தெரியாது, நான் எப்படி என் தங்கச்சியை கொடுப்பேன், அவங்க அப்பா ஒண்ணும் சொல்லல. உடனே என்ன பண்ண, இது ஆண்டுதான் நிகழ்ந்துள்ளது. இப்ப இருக்கிற கடவுளுடைய இப்போ இப்போ திருமணம் நிகழ்த்துறாங்க பாத்தீங்களா, எல்லா கல்யாண பத்திரிகையில பாருங்க, கல்யாண பத்திரிகையில என்ன பண்ண நோட்டீஸ்ல இது ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு வியப்பாய் உள்ளது. இந்த வார்த்தையை வந்து யாரெல்லாம் ரெபேக்கால தான் கடவுள் இந்த வார்த்தையை கொடுத்தாரு.
அதற்கு அவர்கள், பெண்ணை அழைத்து அவள் விருப்பத்தை கேட்போம் என்றனர்.
ரெபேக்காலும் என்ன பண்ணாங்க, உடனே கேட்ட உடனே என்ன சொன்னாங்க, உடனே சரி நான் போறேன்னு சொன்னாங்க. அவர் யாரு, எப்படிப்பட்டவர், எப்படி இருப்பாரு அப்படின்றத அவங்க அவங்க வந்து அறிந்து கொள்ள விரும்பல. ஏன்னா அவங்க கடவுள் மேல வைத்த நம்பிக்கை. அதான் நான் முதல்ல போட்டோ பார்க்கணும் அப்படிலாம் சொல்லுவோம் பாத்தீங்களா, எப்படி இருப்பாரு, எனக்கு ஏத்த மாதிரி இருப்பாரு அப்படிலாம் யோசிப்போம். ஆனா அவங்க பாருங்க எதுவுமே யோசிக்கல. கடவுள் அமைச்சு கொடுத்தாருன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும்னு அவங்க நம்பிக்கையோட, எதனால சிறு வயதுல இருந்து அவங்க ஆண்டவர் வைத்த நம்பிக்கை, தெய்வ பக்தி, அதனாலதான். அதுதான் கடவுள் வந்து அவ்வளவு ஒரு உதாரண புருஷனா இருக்கிற ஈசாக்கு வந்து கடவுள் வந்து நல்ல மணமகனா அவங்களுக்கு கொடுத்தாரு. அதுதான் ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவங்க லைஃப்ல. அதே தொடக்க நூல் இருபத்தி நாலுல அறுபது.
அப்பொழுது அவர்கள் ரெபெக்காவுக்கு ஆசி வழங்கி அவளை நோக்கி, என் சகோதரியே, ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய். உன் வழிமரபினர் தங்கள் பகைவரின் நகர்களை உரிமையாக்கிக் கொள்வார்களாக என்றனர்.
Praise the Lord. அப்ப பாத்தீங்களா அவங்க சகோதரி எப்படி வாழ்த்துறாங்க பாருங்க, வாழ்த்தி அனுப்புறாங்க. அந்த வாக்குறுதிகள் அவங்க வாழ்க்கையில பின்னால் நிறைவேறிச்சு.
ஏன்னா கடவுள் மேல் சித்தப்படி அவங்க நடந்ததுனாலதான் அவங்களுக்கு அந்த வாக்குறுதியெல்லாம் அவங்க சகோதரன் மூலம் அம்மா அப்பா மூலமா அந்த ஆசையா கிடைச்சது. அது கடைசியில அவங்களுக்கு நிறைவேறிடுச்சு. அதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவங்க வாழ்க்கையில. அடுத்தது தொடக்க நூல் இருபத்தி நாலுல அறுபத்தி மூணுல இருந்து அறுபத்தஞ்சு படி.
மாலையில் வெளியே வயல்புறம் சென்ற போது அவர் கண்களை உயர்த்தி பார்த்தபோது ஒட்டகங்கள் வருவதை கண்டார். ரெபெக்காவும் கண்களை உயர்த்தி ஈசாக்கை பார்த்தார். உடனே அவர் ஒட்டகத்தை விட்டு இறங்கினார். அவர் அந்த வேலைக்காரரிடம், வயலில் நம்மை சந்திக்க வந்து கொண்டிருக்கும் அவர் யார் என்று கேட்டார். அவ்வேலைக்காரரும் அவர்தாம் என் தலைவர் என்றார். உடனே ரெபெக்கா தம் முக்காட்டை எடுத்து தம்மை மூடிக்கொண்டார்.
Praise the Lord. உடனே பாருங்களேன், அவங்க ஒட்டகத்துல இருந்து இறங்குறாங்க. உடனே அப்பெல்லாம் ஒட்டகன்றது இப்ப இருக்கு பாருங்க, கார் மாதிரி பெரிய விலை உயர்ந்த கார் மாதிரி தான் அந்த ஒட்டகம். அந்த நாள்ல ஒட்டகம் இருந்தா அவ்வளவு மதிப்பு மிக்கவங்க. அந்த ஒட்டகத்து உடனே யாரு பார்த்தோன்னே உடனே கீழே இறங்கி என்ன பண்ணாங்களாம், தலையில முக்காடிட்டாங்க. தேவனை கனப்படுத்துற கேரக்டரா இருந்ததுனாலதான் தனக்கு வரப்போற கணவனை கனப்படுத்திருக்காங்க. அதனாலதான் உடனே உடனே தன்னுடைய தலைவர் அப்படி உடனே என்ன பண்றாங்க, தலையில எடுத்து அந்த அந்த துணியால மூடிக்கொள்றாங்க, கனம் பண்றாங்க. அதே அறுபத்தி ஆறு படிங்க.
அப்பொழுது அவ்வேலைக்காரர் ஈசாக்கிடம் தாம் செய்தது அனைத்தையும் பற்றி கூறினார். ஈசாக்கு தம் தாயார் சாராவின் கூடாரத்துக்குள் ரெபெக்காவை அழைத்து சென்று மணந்து கொண்டார். அவரும் ஈசாக்குக்கு மனைவி ஆனார். அவர் ரெபெக்கா மீது அன்பு வைத்திருந்தார். இவ்வாறு தம் தாயின் மறைவுக்கு பிறகு ஈசாக்கு ஆறுதல் அடைந்தார்.
Praise the Lord. அப்ப தன்னுடைய தாயினுடைய மறைவு அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய ஏமாற்றம். அந்த பாசத்தை அந்த அவங்க இறப்ப மறக்கிற அளவுக்கு அவங்க எவ்வளவு அளவு நேசிச்சிருக்காங்க பாருங்களேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுமையான அன்பை கொடுத்திருக்காங்க மனைவி ரெபேக்கா. அந்த அளவுக்கு கொடுத்ததுனால அவர் மறந்தே போயிட்டாராம் பாருங்க. இப்ப நம்ம கூட துன்பமான நேரத்துல ஆண்டவர் ஆறுதல் படுத்தினா எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்க. அந்த அந்த துன்பத்தை நம்ம மறந்துடுவோம் பாருங்க. அந்த மாதிரிதான் ஈசாக்கும் ஆறுதல் பெற்ற ஒவ்வொரு பெண்களும் இப்படிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம நடந்துக்கணும். கணவருக்கு முழுமையான அன்பை நம்ம கொடுக்கும் போது அந்த அன்பினால் அவங்க ஈர்க்கப்பட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஏதோ கஷ்டங்கள் இருந்தாலும் வேதனை இருந்தாலும் எல்லாத்துல இருந்து அவங்க மறந்து போவாங்க நம்ம அன்பை செலுத்தும் போது. அது வந்து கடவுள் வந்து இன்னைக்கு ரபேக்காவில நம்ம கூட பேசுறாரு. இருபத்தஞ்சுல இருபது,
ஈசாக்கிற்கு நாற்பது வயதான போது பதான் அராமை சார்ந்த அரமேயன் பெத்துவேலின் மகளும் அரமேயன் லாபானின் சகோதரியுமான ரெபெக்காவை மணந்து கொண்டார்.
தொடக்கம் இருபத்தஞ்சுல இருபத்தி ஆறு.
இரண்டாவது பிள்ளை தன் சகோதரன் ஏசாவின் குதிங்காலை கையால் பற்றி கொண்டு வெளிவந்தான். எனவே அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிடப்பட்டது. அவர்கள் பிறந்த போது ஈசாக்கிற்கு வயது அறுபது.
நாற்பது வயதுல அவர் தன் மனைவிய மணந்து கொள்கிறாரு. அறுபது வயசுலதான் அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. ஏறக்குறைய இருபது வருடங்கள் அவங்களுக்கு இடைப்பட்ட கேப். அந்த இருபது வருடங்களும் ஈசாக்கு வந்து வேற எந்த மனைவியும் அவர் தேடவே இல்லை. அது அதுக்கு என்ன காரணம், ரபேக்காள் அவங்க மேல் வைத்த அன்புதான்.
இருபது வருடங்கள் குழந்தை பாக்கியமே இல்லை. எப்பேற்பட்ட அன்புனா தன்னுடைய மனைவிக்காக அவர் ஜெபிக்கிறார். முட்டி போட்டு முட்டி போட்டு ஜெபிச்சதுனால, இடைவிடாம ஜெபிச்சதுனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. அந்த குழந்தை பாக்கியமே அவங்க ஈசாக்கு எப்படி பெற்று கொடுத்தாரு? அவங்க ஈசாக்கு மேல் வைத்த அன்பின் மிகுதியால தான். இருபது வருடம் கேப்ல வந்து அவர் நினைச்சிருந்தாருன்னா ஆபிரகாம் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி தன் தகப்பனாருக்கு இருந்துச்சு. ஆனா அவர் நினைக்கல, நம்ம மனைவி தேடணும் அவர் நினைக்கல. நினைச்சிருந்தா இது பண்ணிருக்கலாம், ஆனா அவர் நினைக்கல. ஏன்னா என்னுடைய மனைவி என் மேல முழுமையான அன்பு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்ததுனாலதான் தன் மனைவிக்காக போராடி ஜெபிச்சு கொடுத்தார். கடவுள் வந்து பெற்று கொடுத்தார். இருபத்தஞ்சுல இருபத்தி ரெண்டு.
ஆனால் அவருடைய கருப்பையில் இருந்த புதல்வர்கள் தங்களுக்குள் முட்டி மோதி கொண்டனர். அதை உணர்ந்த அவர், எனக்கு இப்படி நடப்பது ஏன் என்று ஆண்டவரிடம் கேட்க சென்றார்.
Praise the Lord. அவங்க யார்கிட்ட போய் கேட்டாங்களா? ஆண்டவர்கிட்ட. ஏன்னா அந்த தொடக்க தொடங்கி யாருக்குமே ரெட்டை பிள்ளை பிறக்கல. அவங்க வயிற்றுல முதல் முதல் குழந்தை உருவாயிருக்கு. அது ரெட்டை குழந்தை. என்ன பண்ணிருப்பாங்க அவங்க? உடனே அவங்க அம்மா கிட்ட தான் சொல்லி, இப்ப நம்மளால என்ன பண்ணுவோம், சின்ன விஷயம் உடனே அம்மா இப்படி நடந்தது, என்னுடைய அண்ணன் கிட்ட இல்ல சகோதரி கிட்ட நடந்தது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அவங்க பாத்தீங்கன்னா யார்கிட்ட ஆலோசனை கேட்கறாங்க? ஆண்டவர்கிட்ட. அப்ப அந்த பழக்கம் எப்படி அவங்களுக்கு வந்திருக்கும்? சிறு வயதுல இருந்து அந்த பழக்கம் வந்ததுனாலதான் அவங்க நடுவுல போய் தேடவே இல்லை கடவுளை. சிறு வயதுல இருந்து சிறு வயதுல தேடுறதுனாலதான் அந்த பழக்கத்தை அவங்க வந்து கடவுள்கிட்ட என்னடா நம்ம வயிற்றுல ஒரு மாற்றம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டுன்னு கடவுள் என்ன வாக்குறுதி கொடுக்குறாரு அவங்களுக்கு?
ஆண்டவர் அவரை நோக்கி, உன் கருப்பையில் இரு இனங்கள் உள்ளன, உன் வயிற்றில் இருந்தே ஈரினத்தார் பிரிந்திருப்பர். ஒரு இனம் மற்றதை விட வலிமை மிக்கதாய் இருக்கும். மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான் என்றார்.
Praise the Lord. மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான்னு சொல்லிட்டு கடவுளே சொல்லிட்டாரு. ஆண்டவரோட திட்டத்துக்கு அவங்க கீழ்ப்படிந்து நடந்ததுனாலதான் அவங்க வந்து போய் ஆலோசனை கேட்டு மூத்த வந்து இளையவனுக்கு பணிந்திருப்பான்னு கடவுளே சொல்லிட்டாரு. ஈசாக்கு முதிர்ந்த வயதுல அவங்களுக்கு ஆசீர்வதிக்கும் போது அவங்க வந்து யாக்கோபை அவங்க என்ன பண்ண அனுப்பி ஆசீர்வாதம் பெற சொன்னாங்க. ஏன்னா கடவுள் கொடுத்துட்டாரு, மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான்னு சொல்லிட்டாரு. அப்ப அவங்களுடைய அவங்க கடவுள் பணிச்சபடி அவங்க நடந்திருக்காங்க. உண்மையிலே அந்த இடத்துல அவங்க நல்ல நல்ல மனைவியா இருந்திருக்காங்க, நல்ல தாயா இருந்திருக்காங்க. இது வந்து சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, நல்ல மனைவியா இருந்தாங்க நல்ல தாயா இல்லைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் பாரபட்சம் காட்டி வளர்த்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இல்ல, ஆண்டவர் எனக்கு அவன் எனக்கு உணர்த்துனா அவங்க வந்து கடவுள் திட்டப்படி அவங்க கேட்டதுனால அவரே ஆண்டவரே சொல்லிட்டாரு, மூத்தவன் இளையவனுக்கு பணிந்திருப்பான்னு சொல்லிட்டாரு. அதனால அந்த அவங்க அந்த திட்டப்படியே கடவுள் மூலமா ஒப்பு கொடுத்தாங்க. அதே தொடக்கம் இருபத்தி ஏழுல அஞ்சு.
ஈசாக்கு தம் மகன் ஏசாவிடம் பேசியதை ரெபேக்கா கேட்டுக்கொண்டிருந்தார். வேட்டையாடி வேட்டைக்கறி கொண்டு வருமாறு ஏசா காட்டிற்கு புறப்பட்டவுடன் அவர் தம் மகன் யாக்கோபை நோக்கி, உன் தந்தை உன் சகோதரன் ஏசாவுக்கு சொன்னது என் காதில் விழுந்தது. அவர் சொன்னது, நீ போய் வேட்டையாடி வேட்டைக்கறியை சமைத்து கொண்டு வா, நான் உண்பேன். நான் சாவதற்கு முன் ஆண்டவர் திருமுன் உனக்கு ஆசி வழங்குவேன். இப்பொழுது என் மகனே, நான் கட்டளையிடுவதை கருத்தாய் கேள். உடனே மந்தைக்கு போ, அங்கிருந்து இரு நல்ல வெள்ளாட்டு குட்டிகளை கொண்டு வா. நான் அவற்றை உன் தந்தைக்கு பிடித்தமான முறையில் சுவையான உணவு வகைகளாய் வகைகளாக சமைத்து தருவேன். நீ அவற்றை உன் தந்தைக்கு உண்ண கொடுத்து அவர் சாவதற்கு முன் அவர் ஆசியை பெற்றுக்கொள் என்றார்.
Praise the Lord. பாத்தீங்களா, கடவுள் சொன்னபடி அவங்க நடந்துட்டாங்க, பெற்றுக்கொள். ஆனா அவர் என்ன செய்ய, ஏசா கூப்பிட்டு தான் சொன்னாரு ஈசாக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, யாக்கோபை தான் அவங்க ரெடி பண்ணி அமிச்சாங்க. ஏன்னா இது கடவுளுடைய சித்தம். கடவுள் சித்தப்படி தன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் நடத்தி முடிச்சாங்க. அவங்களுடைய குணம் தான் எல்லாமே, எல்லாம் சின்ன வயசுல இருந்து அவங்க நடந்திருக்காங்க. அதனால அந்த தயால குணம் அவங்க கிட்ட இருந்தது, இரக்க குணம். நம்ம என்ன பண்ண செய்வோம், அந்த மாதிரி செய்ய மாட்டோம். ஒரு உதவி யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா அந்த உதவி நம்ம கொடு செய்வோம். ஆனா அவங்களுக்கு என்ன உதவின்றது அவங்க அறிந்து கொண்டாங்க பாருங்க. அதுதான் அறிந்து கொண்டு அஹ் முன்னாடியே தெரிந்து உதவி செய்யற அந்த ஈகை குணம் அவங்க கிட்ட இருந்திருக்கு. கடவுள் இதை கொடுத்திருக்காரு. அது அடுத்தது அதே மாதிரி அவங்க அழகு ரூபவதி சொன்னா அது வந்து தெய்வ பக்தர் ரொம்ப அழகா இருந்தாங்க. அவங்களுடைய குணங்கள் வந்து என்ன, அன்பு, விசுவாசம், தைரியம், ஆர்வம், அடக்கம், தாராள குணம், உபசரணை, இது எல்லாமே அவங்க பெண்களுக்கு ஒரு குடும்பத்துல எப்படியெல்லாம் பெண் ஒரு மருமக எப்படி இருக்கணுன்றத ஆண்டவர் தேர்ந்தெடுத்ததுனாலதான் ஆபிரகாம் முன்குறிச்சு கரெக்டா ஈசாக்கு கொண்டு வந்து இணைச்சார். இதுதான் மிகப்பெரிய ஒரு சத்தியமே. ஆண்டவருக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்களப்பா. தேவன் தாமே நாள்லப்பா எங்களோடு கூட பேசுனீரப்பா. இந்த ரெபேக்கா என்ற கதாபாத்திரத்தின் மூலம் சுவாமி நீரப்பா பெண்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லியப்பா எங்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதற்காக கொடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இன்னுமா எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை நாங்கள் நிறைவு செய்து கொண்டு அந்த வேதத்தில் காணப்படும் பாத்திரம் கூட எங்களை மாற்றும்படியாக உங்களுக்கு அந்த தாழ்த்தி உரிமையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.